Yazhpanam Chemmani பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் புதிதாக ஐந்து எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எண்புக்கூடு தொகுதிகளில் ஆறு எண்புக்கூடுகள் நேற்று முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளில் அறுபத்தி ஒரு எண்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டு மற்றும் ஒன்று என்ற நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் முப்பதாவது நாள் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் வரையில் அறுபத்தி ஒரு எண்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி நூற்றி இருபத்தி ஆறு எண்புக்கூடுகள் இதுவரை முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றி முப்பத்தி ஐந்து எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதேவேளை சித்துப்பாத்திக்கு அயலிலுள்ள இடங்களிலும் மனித புதைகுழிகள் இருக்கின்றனவா என்பதை கண்டறிய இன்று ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன் போது அயலுள்ள பிரதேசங்களிலும் மனித எச்சங்கள் இருப்பதற்கான தடயங்கள் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து நாளைய தினமும் ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன. இதனையடுத்து நீதிமன்றத்துக்கு இந்த விடயம் தெரியப்படுத்தப்பட்டு நீதிமன்றம் அதனை அகழ்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை நாளைய தினம் இதுவரையான காலத்தில் அகழ்ந்திருக்கப்பட்ட சான்றுகள் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்படவிருக்கின்றன. இதன்போது பொதுமக்கள் தமது காணாமல் போன உறவுகள் தொடர்பான சான்றுகள் இருக்குமாயின் அதனை காண்பித்து இந்த சான்றுகளை அடையாளப்படுத்த முடியும் என்று அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. பூர்வாங்க அகழ்வு பணியின் முப்பதாவது நாளான இன்று புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் ஐந்து. இதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான ஆறு எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே தெரிவித்ததின்படி கிரவுண்ட் பெனிட்ரேட்டட் ரேடா சிஸ்டம் பாவனை செய்யப்பட்டு நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய இருபது வீதமான பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை ஐந்தாம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் ஒன்று முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள், பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயன்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும்.
இப்போ ஜேவிபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். சுமந்திரன் மாதிரி ஒரு ஆள் பிரதம அமைச்சராக இருந்தாலும் வீட்டில் நடக்க மாட்டேன். நான் இந்த முதலமைச்சர் போட்டியில் பெரும்பாலும் நிப்பனா இல்லை எனக்கு தெரியாது. அதுக்கு இல்லை நான் இந்த பிடிஏவில் உள்ளே இருப்பேன் ஒரு நம்பிக்கை இருக்குது. இவர் பிடிஏல அடிச்சு போடிடணும், அது வேற பிரச்சனை. இப்படியே போனால் திருப்பியும் ஒரு அறகலை இன்னொரு ஒரு வருடத்தில் வரும். இப்போ ஜேவிபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். சுமந்திரன் மாதிரி ஒரு ஆள் பிரதம அமைச்சராக இருந்தாலும் வீட்டில் நடக்க மாட்டேன். நான் இந்த முதலமைச்சர் போட்டியில் பெரும்பாலும்.